தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அண்ணன் சீமான் போனா ஒரு இடத்துல எதை எதிர்த்து நிற்கிறாரோ இல்லை எதை ஆதரித்து நிற்கிறாரோ அதை முழுமையாக அதில் வெற்றி அடைவார்னு தெரியும். அதனால தான் எண்ணூர் அனல் மின் நிலையத்தினுடைய விரிவாக்கத்திற்கான கருத்து கேட்பு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடந்தது. அங்கு சென்ற அண்ணன் சீமானை பேச விடாமல் தடுப்பதற்காக, ஏன் உள்ளே கூட வரவிடாமல் தடுப்பதற்கான முயற்சிகள் எல்லாம் நடந்தும் அண்ணன் சீமான் அவர்கள் உள்ளே சென்று தன்னுடைய ஆழமான கருத்தியலை விதைச்சிட்டு வந்திருக்கிறார். ஏன், எதற்கு, எங்கே, எப்படி திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். 650 மெகாவாட் மின் உற்பத்தியை பெருக்குவதற்காக ஏற்கனவே உள்ள எண்ணூர் அனல் மின் நிலையத்தை விரிவாக்கம் செய்கிற பொறுப்பை எடுத்து இன்றைக்கு அதற்கான மக்கள் கருத்து கேட்பு, இதுவே ஒரு நாடகம். மக்கள்கிட்ட கருத்து கேட்கிறது, கருத்து கேட்டுதான் செய்யணுங்கிறது விதியில இருக்கு, சட்டம் இருக்குது, அதற்காக செய்யப்படுவதானே தவிர இவர்கள் உண்மையாகவே மக்கள்கிட்ட கருத்து கேட்க வரலங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். சரி, நீங்க ஏன் மக்கள்கிட்ட கருத்து கேட்கறீங்க? ஒரு அரசாங்கம் இருக்குது இல்லையா, அந்த அரசாங்கத்துக்கு தெரியாதா? சாதாரண ஒரு குடிமகனுக்கு, அந்த அந்த பகுதியில் வாழக்கூடியவனுக்கு தெரியக்கூடிய அறிவியல் ஏன் இந்த அரசாங்கத்துக்கு தெரியலையா? முதல்ல இந்த திட்டத்தையே கொண்டு வந்திருக்க கூடாது. அப்படியே கொண்டு வந்திருந்தாலும் கருத்து கேட்புங்கிறதே முதல்ல தவறு. இதை அரசாங்கமே என்ன செஞ்சிருக்கணும், இது என் மக்களுக்கு ஏற்புடையது அல்ல அப்படின்னு நிறுத்தணும். உங்ககிட்ட இல்லாத விஞ்ஞானிகளா, உங்ககிட்ட இல்லாத IAS அதிகாரிகளா சொல்லுங்க? மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒன்றிய மாநில அரசுகளுக்கு தெரியாத ஒரு ஒரு கருத்தா இங்க புதுசா மக்கள்கிட்ட கேட்ட போறீங்க? சரி, மக்கள்கிட்ட கருத்து கேட்டு தான் செய்யணுங்கிறது விதி இருக்குது, சட்டம் இருக்குது அப்படின்னா அதுல இன்னார் தான் வரணும், இன்னார் வரக்கூடாதுன்னு எதுவும் விதி இருக்குதா? மக்கள்னா எல்லாரும் மக்கள் தான். இன்றைக்கு மிக அழகாக மேகா என்கின்ற ஒரு பெண் அந்த எண்ணூர் பகுதியை அவங்கள கூட பேச விடல. திமுகவை சார்ந்தவர்கள் அவளை பேசக்கூடாதுங்கிறாங்க, போய் உட்காருமான்றாங்க. இதெல்லாம் காணொலி காட்சிகளாகவே நம்ம பார்க்கிறோம். இந்த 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 எண்ணூர்ல வாழக்கூடியவங்க மட்டும்தான் பேசணும், நீ போமா அப்படிங்கிறாரு. ஆனால் அந்த பெண் மிக தெளிவாக எடுத்து வைக்கிறாங்க. நான் இஸ்ரோல மாஸ்டர்ஸ் பண்ணியிருக்கிறேன், உயர்கல்வி படிச்சிருக்கிறேன், எனக்கு தெரியும் இதனால் என்ன தீமைகள் எனக்கு தெரியும். எனக்கு முன்னால் பேசியவர் சொல்வது போல நான் ஒன்றும் எங்கிருந்தோ வரல, நான் இந்த எண்ணூரிலிருந்து தான் வருகிறேன். அது எப்படி ஏன் நீங்க அடுத்த இடத்துல வந்து பேசக்கூடாதுங்கிறீங்க? அப்ப பெரியார் ஈரோட்டோட நின்றுக்கணும்ல. எதற்காக தமிழ்நாடு முழுவதும் பெரிய பகுத்தறிவை புகுத்துறேன், பெண் உரிமையை நான் காத்து கொடுக்கிறேன், எதற்காக பேசணும்னு அழகா இன்னைக்கு ஒரு கேள்வி எடுத்து வச்சிருக்கிறாங்க. இது தேவையற்ற விஷயம். இது இப்படி நீங்க பேச போய் தானே அந்த பெண் அதை பேசுறா. இல்லைன்னா அந்த மேகா என்ன சொல்லிட்டு போயிருப்பாங்க, பிரச்சனை இதுதான், இதனால தீங்கு இருக்குது அப்படின்னு போயிருப்பாங்க. இப்ப நீங்க எண்ணூரை சேர்ந்தவர்கள் தான் பேசணும்னு சொன்னதுனால இப்ப பெரியார் வரைக்கும் பிடிச்சி இழுக்க வேண்டியது இருக்கு. இதே போலதான் அண்ணன் சீமான் உள்ள நுழையும் போது மிகப்பெரிய அளவுல சத்தம் போட்டிருக்கீங்க. ஏன்னா அது மட்டும் தானே தெரியும். உங்களை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்துக்கு அடுத்து அனுப்புனாலும் கத்த தான் தெரியும், பாராளுமன்றத்திற்கு அனுப்புனாலும் கத்த தான் தெரியும். ஒரு கருத்து கேட்பு கூட்டம் என்பது குறிப்பிட்ட பகுதியில் வாழக்கூடியவர்களுக்குன்னு அதுல ஒன்றும் சொல்லலையே. அப்ப என்ன இவங்களுக்கு அச்சம்னா, அண்ணன் சீமான் வந்து ஒரு விஷயத்தை தொட்டுட்டாரு, ஒரு விஷயத்திற்கு எதிர்ப்பை கொடுத்துட்டாருன்னா கடைசி வரைக்கும் அதுல உறுதியாக இறுதி வரை நிற்பாருன்னு தெரியும். அந்த கலக்கம் ஏன் இத்தனை பேரை பேச விட்ட நீங்க ஏன் அவர் உள்ள வரும்போது மட்டும் ஏன் பேச விட மாட்டேங்கிறீங்க? வேற எந்த கட்சி தலைவர்களாக வர்றாங்களா? காங்கிரஸ்ல இருந்து வந்தாங்களா? அதிமுக இருந்து வந்தாங்களா? அந்த கட்சியுடைய தலைவர்களாகவே இருக்கிறவங்க வந்தாங்களா? வரமாட்டாங்க. ஏனால் அவர்களெல்லாம் மக்களினுடைய ஓட்டுக்கானவர்கள். ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த நாட்டு மக்களின் வாழ்வுக்கானவர். அதனாலதான் எந்த கருத்து கணிப்பாக இருந்தாலும் தானே அவரை நினைச்சிருந்தா சுற்றுச்சூழல் பாசறையில வெண்ணிலா தாயுமானவன் அனுப்பியிருக்கலாம். ஏமா நீ போய் பேசிட்டோமா, நீ தானமா சுற்றுச்சூழல்னு. ஆனால் இது நடக்கவே கூடாது, இந்த விஷயம் நடந்துவிடவே கூடாது, இந்த விரிவாக்கம் நடந்துவிடவே கூடாதுன்னு உறுதிபட சொல்லணும்னா நாமே முன்னின்று நாமளே போய் அந்த கருத்து கணிப்பு கூட்டத்துல இதற்கான எதிர்ப்பை தெரிவிக்கணுங்கிறதுக்காக தான் அங்க வர்றாரு. இப்போ உங்க பாணியிலே எடுத்துக்குவோம். அந்த ஊரை சார்ந்தவர், அந்த இடத்தின் சார்ந்தவர் அண்ணன் சீமான் இல்லைன்னு நீங்க சொல்றீங்கல்ல, அதை ஒத்துக்கிறோம். ஆனாலும் என் மக்கள் சுயநலமா இல்ல, நான் இருக்கிற இடத்துல எனக்கு ஒண்ணு நடக்க போறது இல்லைன்னு இல்ல, அவர்களும் என் மக்கள், அந்த மக்களுக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்னு பேச வர்ற ஒரு ஆளை நீங்க தடுக்கிறீங்கன்னா நீங்கள் அரசியல்ல எவ்வளவு கேவலமானவங்கன்னு பாருங்க. ஒண்ணுமே வேணாம், சட்டமே பேசுவோமே. இன்னைக்கு 1 கிலோமீட்டர் தாண்டி தான் எந்த விதமான இந்த மாதிரியான மின் நிலையங்களோ அனல் மின் நிலையங்களோ இருக்கணும். ஆற்றை தாண்டி ஒரு ஆறு ஓடுதுன்னா அதை தாண்டி 1 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்குதுங்கிறது சுற்றுச்சூழல் அமைச்சகம் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு விதி, சட்டம். அது இங்க வந்து அது அமுல்படுத்தப்பட்டிருக்குதா? வெறும் 40 மீட்டர்ல கொசஸ்தலை ஆறு இருக்கு. மக்கள் குடியிருப்பு 500 மீட்டரை தாண்டி இருக்கணுங்கிறாங்க. ஆனா 100 மீட்டர்லயே மக்கள் குடியிருப்பு இருக்கு. ஏன் 500 மீட்டர் தள்ளி இருக்குங்கிற? ஏன் அப்படி இருக்கணும்னு சட்டம் இருக்கு? அப்ப அதுல ஏதோ பாதிப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கிறனால தானே 500 மீட்டர் தள்ளி போய் இருக்கணும்னு சொல்ற. ஆனால் அதையும் கடைபிடிக்கல. 100 மீட்டர்லயே வந்து குடியிருப்பு பகுதிகள் இருக்கு. இன்னைக்கு மொத்தம் 40 அனல் மின் நிலையங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனால் அதுல 65% உற்பத்தி தான் நடக்குது. இந்த லட்சணத்துல எதுக்காக விரிவாக்கம்? ஏற்கனவே இருக்கிற 40 அனல் மின் நிலையம், அதுல வந்து 65%னா மித்த 35% அதுவே இன்னும் வந்து செயல்படாம இருக்கே. அப்புறம் எதற்காக இது நமக்கு? 2018 ஜூன்ல இருந்து செப்டம்பர் வரைக்கும் இதை பத்தின ஆய்வு செஞ்சிருக்கீங்க. அந்த ஆய்வு அறிக்கைங்கிறது இந்த எக்ஸ்பைரி டேட் சொல்லுவோம்ல, ஒவ்வொரு பொருள் வாங்கினா அது மாதிரி அந்த ஆய்வு 2018 ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 4 மாதங்களும் செய்யப்பட்ட இந்த ஆய்வு 3 வருஷத்துக்கு தான் செல்லுங்கிறான். இன்னைக்கு என்ன 2024, 6 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு நீ என்ன சொல்ற, அந்த ரிப்போர்ட்டை கொண்டு வந்து வச்சுட்டு நிக்கிற, அந்த சோதனையை கொண்டு வந்து இன்னைக்கு எடுத்துட்டு வந்து வச்சிருக்க. இதுலயே முடிஞ்சு போச்சு விஷயம். இதுலயே வந்து அந்த கருத்து கணிப்பு செல்லாதுன்னு ஆகி போயிடும். 3 ஆண்டுகள் போய் மீண்டும் ஒரு 3 ஆண்டுகளை கடந்த பிறகும்னா ஒரு நாளைக்கு 53 லட்சம் லிட்டர் தண்ணி தேவைங்கிறான் அந்த அனல் மின் நடக்கிறதுக்கு. ஆனா தொடங்கியாச்சுன்னா நிறுத்த முடியாதுங்கிறான். அப்ப ஒரு நாளைக்கு 53 லட்சம் லிட்டர் தண்ணீர்னா அந்த ஏரியால வாழக்கூடிய அந்த மக்களுக்கான தண்ணீருடைய தேவை என்ன? அவர்களுக்கு தண்ணீர் கிடைக்குதா? அந்த தண்ணீர் முதல்ல குடிக்க முடியுமா? இன்னைக்கு பேசுறேல நீ எல்லாம் போய் ஒரு தடவை போய் அங்க போய் தண்ணியை குடிச்சிட்டு வாழ்ந்துறே, ஒரு வாரம் இருந்துட்டு வாயே. சரி, ஒண்ணு பண்ணுவோம், இந்த எண்ணூர் அனல் மின் நிலையத்துக்கு பக்கத்திலேயே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை கொண்டு வந்து வச்சிருவோமா? காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தையும் அந்த எண்ணூர் அனல் மின் நிலையத்துக்கு அருகாமையிலேயே நீங்க சொல்றீங்கல்ல 100 மீட்டர்ல குடியிருப்பு இருக்கிறத ஒத்துக்கிறீங்கல்ல, அந்த 100 மீட்டருக்குள்ளேயே கொண்டு வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம், அமைச்சருடைய வீடு, அந்த சட்டமன்ற உறுப்பினருடைய வீடு, இதெல்லாம் கொண்டு வந்து வச்சிருவோமா? சட்டமன்ற உறுப்பினருடைய தலைமையிலேயே அண்ணன் சீமான் வருவது ஏற்புடையதல்ல, அவர் வரக்கூடாதுன்னு கோஷம் போடுறீங்கன்னா இது எந்த விதமான மனநிலை? நான் அந்த மாதிரி கத்தக்கூடியவங்கள்ட்ட ஒன்று கேட்கிறேன், அந்த பகுதியில் தானே வாழ்றீங்க, உங்களுக்கு எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு தானே வர்றாங்க. வேலை வாய்ப்புங்கிறீங்க, வளர்ச்சிங்கிறீங்க, அப்படிதான் சொன்னாங்க இடிந்தகரையில. எங்க போய் பார்ப்போமா? அந்த பகுதியில் வாழ்றவனுக்கெல்லாம் என்ன வேலை கொடுத்துருக்காங்கன்னு தெரியுமா? எத்தனை சதவீதம் பேருக்கு வேலை கொடுத்துருக்காங்கன்னு தெரியுமா? வாட்ச்மேன் வேலை, கழிவறைய கழுவுற வேலை, இதெல்லாம் தான் உங்களுக்கான வேலை வாய்ப்பு. இந்த வளர்ச்சிக்காக தான் நீங்க இவ்வளவு பெரிய ஒரு இதை எடுக்கணுமா? ஒரு ஆபத்தான விளைவை எதிர்பார்த்து இதை எடுத்துக்கணுமா? அந்த அடர் சாம்பல், அந்த சாம்பல் மட்டுமே வந்து ஒரு 8 அடி வரைக்கும் படிஞ்சிருக்குங்கிறாங்க. அப்ப இதையெல்லாம் தாண்டி காசுக்காக, தான் கொண்ட கட்சிக்காகன்னு பேசாத, தான் கொண்ட மண்ணுக்காக பேசு. இன்னைக்கு திமுக இருக்கும், நாளைக்கு அதிமுக இருக்கும், நாளைக்கு காங்கிரஸ் இருப்பான், நான் யார் வேணா இருக்கலாம். ஆனால் அந்த நிலம் உன்னுடைய நிலம், அந்த மண் உன்னுடைய மண், அந்த உணர்வு உனக்கு இருக்கா? யாரோ ஒரு MLA சொல்றாரு கேட்கணும், யாரோ ஒரு முதலமைச்சர் சொல்றாரு கேட்கணும், ஏதோ ஒரு கட்சிக்காரன் சொல்றான் கேட்கணும். அது கிடையாது அரசியல். அதுவா மண்ணின் உரிமை? இது என்னுடைய பகுதி, இதுல வந்து வளர்ச்சி வந்திருக்குன்னு பேசுறவங்க எங்க? அங்க எத்தனையோ பேர் கருத்து கணிப்புல மணிக்கணக்கா பேசுனாங்களே, நீங்க வளர்ச்சின்னு பேசுனவங்க 2 நிமிஷம் 3 நிமிஷம் தாண்டி பேசியிருக்கீங்களா? எது வளர்ச்சின்னு? இல்ல அப்படிப்பட்ட வளர்ச்சியை பார்ப்போமா? அதானிக்கு வளர்ச்சி அது யார் இல்லைன்னு சொன்னா அதானிக்கு நிலக்கரி வேணும், நிலக்கரியை பல கோடி கொடுத்து விற்கணும், எங்க இருந்தாவது வாங்கணும், வாங்கினது 28 ரூபாய்க்கு வாங்கி 95 ரூபாய்க்கு விற்கணும், அது அவருடைய தொழில். தனிப்பட்ட அதானிக்காக நீ நிக்கிறியே.
இதுல உன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர், உன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர், உன் கட்சியை சேர்ந்த முதலமைச்சர், உன் கட்சியை சேர்ந்த அமைச்சர், இவரெல்லாம் தரகர், அதானிக்கு தரகர். கமிஷனை வாங்கி கொண்டு போய்விடுவான். நாளைக்கு உன் பிள்ளைகள், உன் பேரப்பிள்ளைகள், உன் சந்ததிகளுக்கான நிலமாக அந்த மண் இருக்குமா? இன்னைக்கு பிரிட்டன்லேயே 142 வருஷமாக இருந்த அனல் மின் நிலையங்கள் இப்பொழுது சற்று போன அக்டோபர் 1ஆம் தேதியோடு மூடப்பட்டது. ஒரு வருடம் 2 வருடம் அல்ல, 142 வருடங்களாக நடந்தது. எதுவுமே வந்து ஒரு சட்டத்தின் விதிப்படி இல்லையே. FGR சொல்றாங்க, ஃபியூல் கேஸ் ரிசர்வாயர், அது இருக்குதா? 40 அனல் மின் நிலையத்தில் 2ல தான் இருக்கு. இதையெல்லாம் பேசுவோமா? வளர்ச்சின்னு பேசுறீங்களே, வேணும்னு பேசுறீங்களே, ஸ்டெர்லைட்டை கூட தான் வேணும்னு பேசுனா. இதுவெல்லாம் தன் கட்சி, தனக்கான காசு, எனக்கு பணம் கொடுத்துருக்கிறான் அப்படின்னு நினைச்சு பேசக்கூடாது. இது என் மண்ணு, என் பிள்ளை, என் பேரப்பிள்ளை, என் சந்ததி வாழக்கூடிய மண்ணுன்னு நினைச்சு பேசுனேன்னா, இப்போ ஒன்று வச்சுக்குவோம், இந்த ஆய்வே விட்டுரு. நீ அங்க வாழக்கூடியவன் எதுல துடிக்கணும்? நீ அப்பா இருக்கோ இல்லையோ, இருக்குதுன்னு சொல்றாங்க, எடுத்துரு, வேண்டாம். ஏன் முக்கியமான இடத்துல கொண்டு வைங்களேன். ஏன் மும்பையில் கொண்டு போய் அதே மாதிரி வச்சுக்கோங்க. பாராளுமன்றத்துக்குள்ள வைக்க முடியுமா? மும்பையில் கொண்டு வைக்க முடியுமா? ஏன் போயஸ் கார்டனுக்கு பக்கத்தில் வச்சுக்க முடியுமா? இல்லைன்னா அண்ணா சமாதி, எம்ஜிஆர் சமாதி, ஜெயலலிதா சமாதி, எல்லாம் இருக்குல்ல, கருணாநிதி சமாதி எல்லாம், ஏன் அங்கே போய் வச்சுக்கோங்களேன். அதில் தான் ஒன்றுமே இல்லைல்ல, அதனால எந்த தீங்குமே இல்லைல்ல. அப்புறம் நான் அந்த ஏரியாவில் போய் வச்சுக்க வேண்டியதானே? அப்ப என்ன தெரியும், இதனால பின்விளைவுகள் வெகுவாக இருக்குது, அதிகப்படியான பின்விளைவுகள் இருக்கும்னு தெரியும், தெரிஞ்சுதான் நீ பண்ற. எண்ணூர்ல வளர்ச்சிங்கிறல, வேற தொழிற்சாலையை கொண்டு வந்து போடு எண்ணூர்ல, அதெல்லாம் வேற எங்கேயா கொண்டு வச்சுக்குவேன். ஏன் ஐடி பார்க்குகளை எல்லாம் கொண்டு வந்து எண்ணூர்ல போட வேண்டியதானே? அதுவும் வளர்ச்சி தானே. அங்க இருக்கிற பிள்ளைகள், படித்த பிள்ளைகள் எவ்வளவு பேர் இருக்காங்களா, வேலை கொடு. ஐடி நிறுவனங்களை கொண்டு அங்க வைங்க. அது என்ன வளரணும் வளர்ச்சி அப்படின்னா, ஏழை எளிய மக்கள் வாழக்கூடிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட குடிகள் இருக்கக்கூடிய இடத்துல, மீனவ சொந்தங்கள் இருக்கக்கூடிய இடத்துல, அங்கதான் நீங்க கொண்டு போய் அனல் மின் நிலையம் தான் வளர்ச்சினா கொண்டு போங்க. தகவல் தொழில்நுட்ப பூங்காவை கொண்டு வைங்க, அது வளர்ச்சி. ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ளணும், என்னன்னா, தான் பிறந்த மண்ணையும் தன் மக்களையும் நேசிக்காதவன் எப்படி அடுத்த சந்ததியை பற்றி யோசிப்பான்? தன் பிள்ளைகள், தன்னுடைய பேரப்பிள்ளைகள், தன்னுடைய அடுத்த தலைமுறையை பற்றி யோசிக்காத எவ்வளவு பெரிய கேடுகட்டவர்களாக காசுக்காக நிற்கிறார்கள் என்பதை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணன் சீமானும் சரி, அதற்கு பின்னால் முன்னாலும் சரி, எத்தனையோ பேர் இந்த கருத்து கணிப்பு கூட்டத்தில் அதற்கான எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த எண்ணூர் அனல் மின் நிலையத்தினுடைய விரிவாக்கம் நடைபெறப் போவது இல்லை. நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.